வணக்கம் நண்பர்களே. இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தியின் புத்தக மதிப்புரை ஒரு அருமையான நூலை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றது மக்களுக்கு. என்னன்னா, பாலியல் வசீகரமும் வக்கிரமும். ஆசிரியர் லதானந்த், சத்யா என்டர்பிரைஸ் வெளியிட்டு இருநூறு ரூபாயில் இந்த புத்தகம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மதிப்புரையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆசிரியர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இது வந்து இருபத்தொரு வகையான வக்கிரங்களை அவர் வந்து குறிப்பிடுகின்றார். பொதுவில் பாலியல் வன்முறை என்பது ஆண் பெண் உறவில் வந்து சிறார் மீதான வன்முறை மற்றும் ஓரினச்சேர்க்கை தாண்டி இருபத்தோரு வகையான வன்முறை, அதற்கான சமூக பின்னணி, மனவக்கிரம், அதை போக்கும் முறை, எப்படி சமுதாயத்தில் ஒரு முக்கிய நோயாக இருக்கின்றது என்பதை இந்த நூல் புதிய கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்துள்ளது. இந்த நூல் உள்ளபடியே வந்து சிறார் சிறுமியர் மீதான வன்முறை மற்றும் பணியிடங்களில் கான பாலியல் தொல்லை, பெண்கள் மீதான அட்ராசிட்டி வன்முறை சூழலில் இந்த நூல் வாங்கி படித்தோமானால் அது ஒரு முக்கிய சிந்தனையை நாம் தோற்றுவிக்கும் என்று நம்ப முடிகின்றது. நன்றி.